அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அடுத்த 7 நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் நவம்பர் 3ஆம் வாரத்தில் எப்படி அமைய போகிறது. விருச்சக ராசி நேயர்களே, உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த தருணம் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே சனியின் வக்ர நிவர்த்தி, குரு பகவானின் வக்ரம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக இந்த வாரத்தை நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது என்னிடம் கல்வி அறிவு இருக்கிறது, திறன் இருக்கிறது, அனைத்திலும் நல்ல ஞானம் இருக்கிறது, இருந்தாலும் என்னால் மட்டும் ஏன் வெற்றி பெற முடியவில்லை, மற்றவர்கள் வெற்றியை பெறுவதோடு பொருளாதார ரீதியாக மிக சிறப்பான உயர்வையும் அடைகிறார்களே, அவர்களுக்கு மட்டும் எப்படி அதிர்ஷ்டம் கிடைத்தது, நமக்கு மட்டும் ஏன் கிடைக்கவில்லை என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு நவகிரக நிலைகளின் அமைப்பு உறுதியாகவே இந்த நேரத்தை வெற்றிக்கான நல்ல செய்தி உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தனரீதியாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் கூடுதல் லாபத்தையும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்திற்கு உறுதியாகவே வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் போன்றவை நிச்சயமாக விலகுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான அபரிவிதமான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக மற்றவர்கள் உங்களை பற்றி குறை சொல்லும் போது அந்த குறையினுடைய நோக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். உறுதியாகவே உண்மையில் உங்களிடம் சில குறைபாடுகள் இருக்கலாம், அதை மேம்படுத்தினால் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி கிடைக்கும் என்ற உண்மையான நோக்கத்தில் உங்களை பற்றி குறை சொல்கிறார்கள் என்றால் அதை உறுதியாகவே ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக இந்த வேளையில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும். உங்களுடைய குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களை பற்றி குறை சொல்பவர்களின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுடைய திறமையை குறைக்க வேண்டும், உங்களுக்கு கவனச்சிதறலை ஏற்படுத்த வேண்டும், உங்களுடைய வாழ்வில் பின்னடைவை சந்திக்க வேண்டும், உங்களை எப்போதும் மட்டம் தட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து உள்நோக்கத்தோடு சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவற்றை ஒருபோதும் காதில் வாங்காதீர்கள். அதனால் எந்த விதமான பயனும் இல்லை.
அதை உணர்ந்து கொண்டாலே போதும், அவர்களுக்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். நவ கிரகங்கள் அவர்களை பார்த்து கொள்ளும். எனவே நீங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய குறையை பெரிதாக எண்ணி மன வருத்தமோ வேதனையோ கலக்கமோ அடைந்தால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். நிச்சயமாக நல்ல மாற்றத்தை இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும். ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது 17ஆம் தேதி முதல் மிக வலுவாக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்கு வருவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பு. அலைச்சலும் சிரமமும் குறைவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி அடுத்தடுத்து பல காரியங்களை மிக விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் வக்ரம் பெறுகிறார். எனவே இது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொட்டகாரியம் அனைத்திலும் நல்ல வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். வீடு தேடி நல்ல செய்திகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் வக்ரம் அமைய போகிறது. தன மற்றும் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானினுடைய வக்ரம் என்பது உறுதியாகவே 9ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை நோக்கியும் அதை தொடர்ந்து சப்தமத்தை நோக்கியும் நகர்வதால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த தருணத்தில் சிறப்பாக பூர்த்தியாகும். எதை எண்ணியும் கவலை கொள்ள வேண்டாம். நிச்சயமாக நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்களை முழுமையாக களைந்து இந்த வாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே அலைச்சல், சிரமம், ஆரோக்கிய தொல்லை போன்றவை கட்டுக்குள் வருவதோடு உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. தாய் வழி ஆதரவு மிகவும் சிறப்பாக அமையும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு தொழில் வியாபார ரீதியாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த இரு கிரகநிலைகளுமே சாதகமான சூழலை உருவாக்குகின்றன.
ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு 4இல் இருந்தாலும் கேது 10இல் இருக்கிறார். எனவே தொழில் ரீதியாக சிறப்பான மாற்றம் உண்டு. அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு எந்தவிதமான தடையும் இல்லை என்பதை திட்டவட்டமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் வித்யாகரகரான புதனும் இணைந்திருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பயணம் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடைகள் முற்றிலும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். வித்யாகரகரான புதனும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல அலைச்சலும் சிரமமும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். சுபத்துவ பாதையில் இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக வலம் வருவதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் ராசியின் நீச்ச அதிபதியான சந்திரனால் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே சந்திக்க முடியும். வியாபாரம் தொழில் ரீதியாக கூடுதல் லாபம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். உத்தியோக ரீதியாக நல்ல செய்தி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கையெழுத்தாகும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டுவதற்கு உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக வழிபாடு மேற்கொள்ளுங்கள். நவகிரக தீபம் ஏற்றி வழிபாடு மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடும்.